Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த வார்த்தை கேட்கும் பொழுதெல்லாம் எனக்குள்ளே ஒரு உணர்வு உண்டாகும். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கையில சில நெருக்கங்கள், சில உபத்திரவங்கள், சில பாடுகள் வரும். அது இல்லாம இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில ஓட முடியாதுங்க. அப்படி நெருக்கம் வர நேரத்துல மூலையில முடங்கி உட்காந்துடுறோமா, இல்ல அழுது கண்ணீர் விட்டு அங்கலாய்க்கிறோமா, புலம்புறோமா? இங்க ஒரு மனிதனை குறித்து நான் வாசித்து அந்த காரியத்தை உங்களுக்கு விளக்கி சொல்ல போகிறேன். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். யார் இந்த மனுஷன்? எசேக்கியா ராஜாவுடைய மகன். பன்னிரண்டு வயதில ராஜாவாய் அபிஷேகம் பண்ணப்படுகிறான். ஆனால் வாழ்க்கையெல்லாம் ஆண்டவருக்கு விரோதமாய் இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் எதிரியின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுகிறான். மிகவும் நெருக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. கைகளில் விலங்கு போடப்பட்டு முட்களின் நடுவில் அடிக்கப்பட்டு மரண வேதனையில் இருக்கிற ஒரு மனிதன் இந்த மனாசே. ஆனால் அப்ப அவன் என்ன செய்யறான் தெரியுமா? இந்த நெருக்கப்படுகிற நேரத்துல கர்த்தரை நோக்கி கெஞ்சி விண்ணப்பம் பண்ணி தன்னை தாழ்த்த மூணு காரியங்களை செய்யறான். ஒண்ணு கெஞ்சறான், விண்ணப்பம் பண்றான், ஜெபிக்கிறான், மூன்றாவது தன்னை தாழ்த்தினான். ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம். ஒருவேளை நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு நெருக்கத்துல போய் கொண்டிருக்கிறீங்களா? குடும்பம் ஒரு நெருக்கமான நிலைமையில இருக்குதா? ஊழியத்துல ஒரு நெருக்கத்தை பாக்குறீங்களா? பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு நெருக்கம், மனசை போல தாங்க முடியல பிரதர், அவ்வளவு போராட்டம், வெளியே சொல்ல முடியல, வாழ்க்கை கசப்பா இருக்குது, நான் ஏன் தான் வாழறேன்னு நினைக்கிறேன், அவ்வளவு ஒரு நெருக்கம், சத்துருவின் கைகளில் ஒப்பு கொடுக்கப்பட்டு நான் ஒவ்வொரு நாளும் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? மனசாய்வை போல கெஞ்சுங்க. ஒரு பிள்ளை தன் தேவைக்காக ஒரு சிறு குழந்தை என்ன செய்யும் தெரியுமா? ரோட்ல விழுந்து அழுவும், பரலும், கெஞ்சும், கதறும். கடைசியில எப்படியாவது தகப்பன் தாயிடத்திலிருந்து அது தேவையானதை சுதந்திரித்துக் கொள்ளும். இந்த காரியத்துல அவன் கெஞ்சுகிறான், ஜெபிக்கிறான், தன்னை தாழ்த்துகிறான். கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் அதுதான்.
தகப்பன் பிள்ளையிடத்துல எதிர்பார்க்கிற காரியம், ஒரு பிள்ளை தகப்பனிடத்துல கெஞ்சி கேட்கணும், ஜெபிக்கணும். எல்லாவற்றுக்கும் மேலாய் தன்னை தாழ்த்தும் பொழுது அவன் உயர்த்தப்படுவான். வேதம் தெளிவாய் சொல்ல, தாழ்த்தும் பொழுது ஒரு உயர்வு தன்னால வரும். தெய்வ பிள்ளைகளே, மனாசேவை போல நெருக்கத்துல இருக்கிறீங்களா? உங்கள் நெருக்கத்தை கர்த்தர் இன்றைக்கு மாற்ற போறார். அதுக்கு நான் என்ன செய்யணும் பாஸ்டர்? ஒண்ணு செய்வேனா, முழங்கால் படியிடுங்க, கெஞ்சுங்க, தகப்புக்கிட்ட கதறுங்க. யோபு சொல்றான், என் நியாயாதிபதி இடத்துல நான் கெஞ்சுகிறேன், நான் கெஞ்சுகிறேன். தகப்பன்னு தானே கெஞ்சுறீங்க, யாருக்கிட்ட கெஞ்சுறீங்க? கேளுங்க, அப்பா என் நெருக்கத்தை மாற்றும், என் வேதனைகளை மாற்றும், என் சூழ்நிலைகளை மாற்றும், உங்க ஒருத்தரால தான் முடியும் அப்பான்னு நீங்க கெஞ்சி கதறி ஜெபித்து உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு கர்த்தர் அந்த இடத்திலிருந்து உங்களை எடுத்து, எதிரியின் கையிலிருந்து எடுத்து உங்கள் ஸ்தானத்திலே உங்கள் தலையை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். நீங்கள் இன்னும் இன்னும் பெருகும்படி கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நம்புறீங்களா? ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, எங்கள் நெருக்கத்தை மாற்றுகிற தேவன் நீர். ஒரு விசை மனம் இறங்கும். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரோடு கூட நீர் பேசணும்ப்பா, நீங்க தான்ப்பா பேசணும். இந்த வார்த்தை எங்களுக்குள்ளே கிரியை செய்யட்டும். கெஞ்சி கதறி ஜெபிக்கிறோம், தாழ்த்துகிறோம். சூழ்நிலைகளை மாற பண்ணும். வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையில இருக்கிற நெருக்கங்கள் இயேசுவின் நாமத்துல மாறுவதாக செய்தி நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.